வணக்கம். உத்திராட நட்சத்திரம் கொண்ட தனுசு ராசி அன்பர்களுக்கு தற்பொழுது நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக கருதப்பட்டாலும் 2/12/24 வரை உள்ள காலகட்டங்களில் உடல் நலனில் கவனம் தேவை. இதில் கிட்னி பாதிப்புகள், இருதயம் சம்பந்தப்பட்ட நோய், கல்லீரல் சம்பந்தப்பட்டது, கணையம் சம்பந்தப்பட்டது, அதாவது உடம்பில் உள்ள முக்கியமான பார்ட்ஸுகள் எல்லாமே பழுதடைந்து மயக்க நிலைக்கு ஏற்பட்டு பலர் ஆபத்தை அடையிறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் இவர்களுக்கு கல்லீரல் மெயினாக சம்பந்தப்பட்டதை செக் பண்ணி கொண்டு வந்தால் இவர்களுக்கு பாதிப்புகள் இருக்காது. கல்லீரலில் கற்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே இந்த உத்திராட நட்சத்திரம் கொண்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு அடிக்கடி மயக்க நிலைகள் ஏற்படும், இருதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படும், கிட்னி பாதிக்கும், உப்பு சத்துக்கள் அதிகமாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி ப்ரெஷர் அதிகமாகும், சுகர் அதிகமாகும். இது போன்றதை கண்ட்ரோல் செய்வதற்காக வழிபாடு செய்து கொண்டால் மட்டுமே பாதிப்புகள் இல்லாமல் மருத்துவங்கள் செயல்படும். அப்படி வழிபாடு செய்யாவிடில் இவர்களுக்கு அடிக்கடி உடல் நலனில் பாதிப்புகள் ஏற்படும். இவ்வாறு உள்ள உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசிக்காரர்களுக்கு அடிக்கடி திருப்பஞ்சலி சென்று வந்தால் இவர்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் நன்மைகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. பொதுவாக யமன் சன்னதி உள்ள கோயில்கள் அனைத்துக்கும் சென்று வரும் பொழுது இவர்களுக்கு பாதிப்புகள் இருக்காது. இருந்தாலும் தொழில்துறையில் இவர்களுக்கு நஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. 3/12/2024 முதல் 5/4/2025 வரை உள்ள காலகட்டம் வெகு சிறப்பானதாக கருதப்படுகிறது. இருந்தாலும் உடல் நலனில் கவனமாக இருப்பதே சிறப்பானதாக கருதப்படுகிறது. அதனால் வழிபாட்டு முறை சொன்னதை முழுமையாக செய்து வரும் பொழுது இவர்களுக்கு எந்த விதத்திலும் பாதிப்புகள் இல்லாமல் நன்மைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவே கருதப்படுகிறது. எனவே இவர்கள் உடல் நலனில் மட்டுமே கவனம் செலுத்த வேண்டுமே தவிர தொழில், உத்தியோகம் இது போன்றவற்றில் நல்ல வளர்ச்சியே கிடைக்கும் என்பதனால் அவர்கள் இதை பற்றி இவர்கள் கவலைப்படாமல் இருப்பதே சிறப்பு. கவலைப்பட்டு உடல் நலனை கெடுத்துக்கொள்வதை விட இந்த காலகட்டத்தில் தொழிலில் பாதிப்புகள் ஏற்படாது என்பதால் இவர்கள் கவலைப்படாமல் இருப்பது வெகு சிறப்பானதாகவே கருதப்படுகிறது.